அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து வலி நிவாரணிகள் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வலி நிவாரணிகள் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையான ஒரு பாடப்பகுதி தான். பேரே நமக்கு புரிகிற மாதிரி தான் இருக்குது, வலி நிவாரணி. அப்போ கண்டிப்பாக வலியை குறைக்கக்கூடிய மருந்து பொருட்களுக்கு வலி நிவாரணிகள் என்று பெயர். ஆனால் அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, இந்த வலி நிவாரணிகள் சுய உணர்வு நிலையை பாதிக்காமல் வலியை குறைக்கும். மருந்தை எடுத்துப்போம் நம்ம, வலி குறையும், ஆனால் சுயநினைவு போகாது. அதனால் சுய உணர்வு நிலையை பாதிக்காமல் அதை கண்டிப்பாக நம்ம சொல்லணும். இந்த வலி நிவாரணிகளில் மூன்று விதமான வலி நிவாரணிகள் இருக்குது. ஒன்று அழற்சி எதிர்ப்பு மருந்துகள், ரெண்டாவது காய்ச்சல் மருந்துகள், மூன்றாவது ஸ்டீராய்டு அல்லாத அழற்சி எதிர்ப்பு மருந்துகள். ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். நமக்கு எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா வலி நிவாரணிகளை பற்றி குறிப்பு வரைக அப்படி கேட்கலாம். இல்லைன்னா இந்த வகைகள் இருக்குல்ல, இதில் ஏதாவது ஒன்றை குறிப்பிட்டு கேட்கலாம். முதல்ல அழற்சி எதிர்ப்பு மருந்துகள். அழற்சி அப்படிங்கிறது ஒரு தூய தமிழ் வார்த்தை. இதுக்கு அலர்ஜி அப்படின்னு பேர். புரியுதா? ஏதாவது ஒத்துக்காமல் போகிறது, அதுக்கெல்லாம் அழற்சின்னு சொல்லலாம். ஸோ அதை எதிர்க்கக்கூடிய மருந்து பொருட்களுக்கு அழற்சி எதிர்ப்பு மருந்து பொருட்கள் என்று பெயர். இது என்ன பண்ணும், இந்த மருந்து எடுத்துக்கிட்டால் அந்த மருந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு இடத்துல அழற்சிக்கான காரணம் இருக்குது, அழற்சி இருக்குது, அதை தான் அழற்சி துலங்கல் சொல்கிறோம். அதை குறைச்சி அதனால் ஏற்படுற வலியையும் நீக்குது. இது எது எதுக்கு பயன்படுது பாருங்க. குறுகிய கால வலி நிவாரணியாக பயன்படுது. கொஞ்சம் சாதாரணமாக இருக்கிற வலியெல்லாம் போக்குது. லைக் தலைவலி, தசைவலி, சிராய்ப்பு, மூட்டு அழற்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் போக்குறதுக்கு இந்த அழற்சி எதிர்ப்பு மருந்துகள் பயன்படுது. எடுத்துக்காட்டுகள் என்னென்னு பார்க்கலாமா? அசிட்டமினோஃபீன் அல்லது பாராஸ்டமால், ப்ரூஃபென், ஆஸ்பிரின் இதெல்லாம் நம்ம தினசரி வாழ்க்கையில் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய மருந்து பொருட்கள். அதனால் இந்த பேரெல்லாம் நமக்கு ஒரு கஷ்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆஸ்பிரினோட அமைப்பு பாருங்க. ஆஸ்பிரின் அப்படிங்கிறது அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம படிச்சிருக்கோம். பென்சீன் ரிங் போட்டுக்கணும்.
சாலிசிலிக் அமிலம். அதனால் நான் வந்து COH போட்டுட்டு இங்கே வந்து என்ன பண்ணுறேன், OH போட்டால் சாலிசிலிக் அமிலம், இந்த H எடுத்துட்டு COCH3 போடுறேன். அப்போ அது அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம் ஆயிடுது. இதுதான் ஆஸ்பிரினோட ஸ்ட்ரக்சர். அடுத்தது பேராஸ்டமாலோட ஸ்ட்ரக்சர் பார்க்கலாம். நீங்கள் அதே மாதிரி ஃபீனால் போட்டுக்கோங்க. இதுதானே ஃபீனால். ஃபீனால் போட்டுட்டு அதோட பேரா பொசிஷனில் NHCOCH3, இதுதான் பேராஸ்டமால். ஏன்னா நமக்கு 1 மார்க்கில் ஏதாவது ஸ்ட்ரக்சர் ரிலேட்டட் கொஷின் வரலாம். அடுத்தது காய்ச்சல் மருந்துகள் பற்றி பார்க்க போகிறோம். காய்ச்சல் மருந்துகள் அப்படின்றப்ப கண்டிப்பாக தெரியும் நமக்கு, அது காய்ச்சலை குறைக்கும், ஜுரத்தை குறைக்கும், சிறு தட்டணுக்கள் உறைதலை தடுக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம் அதுதான். சிறு தட்டணுக்கள், நம்ம உடலில் உள்ள சிறு தட்டணுக்கள் உறைதலை தடுக்கும். அதனால் என்ன ஆகுது, நம்ம காய்ச்சல் மருந்தாக பயன்படுத்துகிற ஆஸ்பிரின் மாரடைப்பை தடுக்கக்கூடிய மருந்தாக செயல்படுறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அது சிறு தட்டணுக்கள் உறைதலை தடுக்குது. காய்ச்சல் மருந்துகளுக்கான எடுத்துக்காட்டுகள் பாருங்க. சாலிசிலேட்டுகள், அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். யார் இது? ஆஸ்பிரின். கரெக்டாக ஆஸ்பிரின் இது. இப்போ தான் அமைப்பு பார்த்தோம். அதுக்கப்புறம் அசிட்டமினோஃபீன் அல்லது பாராசிட்டமால். அடுத்தது ஸ்டீராய்டு அல்லாத அழற்சி எதிர்ப்பு மருந்துகள் அப்படின்னா என்ன? இவங்களும் மற்ற ரெண்டு மருந்துகள் மாதிரி உடல் வெப்பநிலையை குறைக்குது தான். ஆனால் எப்படி குறைக்குது அப்படிங்கிற விதத்தில் இது நம்ம பார்க்கணும். மூளையோட அடிப்பகுதியை தூண்டி, மூளையோட அடிப்பகுதி அப்படின்னா நீங்கள் ஜுவாலஜியில் படிச்சிருப்பீங்க, ஹைப்போதலாமஸ், அந்த பகுதியை தூண்டி மென்தசை சுருக்கினால் உருவாக்கப்பட்ட உயர் உடல் வெப்பநிலையை குறைக்கின்றன. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா ப்ரூஃபென். இந்த ப்ரூஃபெனோட அமைப்பை இப்போ நம்ம பார்க்கலாம். பென்சீன் ரிங் போட்டுக்கோங்க. இதில் இங்கே CH3, இங்கே COOH, அப்போ இங்கே CH இருக்குது, கரெக்டாக? CH இங்கே இருக்குது. இப்போ அப்படியே அதோட பேரா பொசிஷனுக்கு வாங்க. பேரா பொசிஷனில் CH2 CH இதில் 2 மெத்தில் குரூப். இதுதான் ப்ரூஃபெனோட அமைப்பு, ப்ரூஃபென். ஸோ ஒரு 2 மார்க் கொஷினில் கூட உங்களை வந்து ப்ரூஃபெனோட அமைப்பை வரைக அப்படின்னு தாராளமாக கேட்கலாம். ஒரு 2-3 தடவை எழுதி பார்த்தா நமக்கு இந்த ஸ்ட்ரக்சரை ஈஸியாக எழுத முடியும். ஸோ அவ்வளோதான். அப்போ இந்த பாடப்பகுதியில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? இந்த வீடியோவில் வலி நிவாரணிகளை பார்த்துருக்கோம். வலி நிவாரணிகளில் 3 வகை இருக்குது. அழற்சி எதிர்ப்பு மருந்துகள், அதுக்கப்புறம் காய்ச்சல் மருந்துகள், ஸ்டீராய்டு அல்லாத அழற்சி எதிர்ப்பு மருந்துகள். ஒன்று ஒன்றுத்தோட வேலை என்ன, அதுக்கான பயன்கள் என்ன, இங்கே இருக்கிற சில மருந்து பொருட்களோட அமைப்பையும் பார்த்தோம். லைக் ஆஸ்பிரினோட அமைப்பு பார்த்தோம், பேராஸ்டமாலோட அமைப்பு பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக ப்ரூஃபனோட அமைப்பை பார்த்துருக்கோம். ரொம்ப எளிமையான பாடப்பகுதி தான். அடுத்த மருந்து பொருளோட அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.